ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
திருவிழாவில் சிதைக்கப்பட்ட மாணவி, காட்டுக்குள் நடந்த கொடூர விளையாட்டு, கலங்கி துடிக்கும் அப்பாவி குடும்பம், கூண்டோடு குண்டாஸ் அடித்த தனிப்படை. திருப்பூரில் நடந்தது என்ன? திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் அமைந்துள்ளது வீரகுமாரசுவாமி கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர் மக்களும் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவிலில் தேர் திருவிழா நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் இசை கச்சேரி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனிடையே இந்த இசை கச்சேரி நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரவு வெள்ளக்கோவில் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி ஒருவர் தனது தாயுடன் அங்கு வந்துள்ளார். இதையடுத்து அந்த மாணவி தனது தோழியுடன் சேர்ந்து கச்சேரி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த நிலையில் சிறிது நேரத்தில் அவரது தாய் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் அன்றைய இரவு நீண்ட நேரமாகியும் மாணவி வீட்டிற்கு திரும்பவில்லை. அதன் பிறகு அங்கிருந்தவர்களிடம் விசாரித்த போது கூட்டத்தில் இருந்த மாணவி திடீரென காணாமல் போனது தெரிந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது தாய் தனது மகளை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளார். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இதையடுத்து அங்கிருந்து பதற்றத்துடன் ஓடி வந்த தாயார் தன்னுடைய மகளை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் காணாமல் போன மாணவி பதினோராம் தேதி அதிகாலை நேரத்தில் தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அந்த மாணவியிடம், ராத்திரி முழுக்க எங்கம்மா போயிருந்த, எதுக்கு வீட்டுக்கு வரல என கேட்டுள்ளார். அதற்கு அந்த மாணவி கண்ணீர் விட்டு கதறி துடித்தபடி தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஒவ்வொன்றாக விவரித்திருக்கிறார். ஒரு கணம் அதை கேட்டு பதற்றமடைந்த மாணவியின் தாயார் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதே வேளையில் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதன்படி சம்பவத்தன்று அந்த மாணவி இசைக்கச்சேரி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த காமராஜர்புரத்தைச் சேர்ந்த பிரபாகர் மற்றும் அவரது நண்பரான செம்மாண்டம்பாளையத்தைச் சேர்ந்த மணிகண்டன் ஆகிய இருவரும் மாணவியிடம் பேச்சு கொடுத்துள்ளனர். மேலும் அந்த மாணவிக்கு சினிமாவில் ஆர்வம் இருப்பதை தெரிந்து கொண்டு யூடியூபில் பிரபலமாக்குவதாக ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளனர். ஒரு கட்டத்தில் இதை நம்பிய அந்த மாணவி அந்த இரண்டு இளைஞர்களிடம் இருசக்கர வாகனத்தில் ஏறி சென்றுள்ளார். அப்போது அந்த மாணவியை காட்டு பகுதியில் உள்ள ஒரு அறைக்கு அழைத்து சென்றனர்.
இதனால் பதற்றமடைந்த மாணவி தன்னை வீட்டில் விட்டுவிடுங்கள் என கூறியிருக்கிறார். ஆனால் அந்த மாணவியை கட்டாயப்படுத்தி அந்த இரண்டு இளைஞர்களும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். அதன் பேரில் இரண்டு பேரில் ஒருவன் மட்டும் சிறுமியை வீட்டில் விட சென்றபோது அவர்களுடைய வாகனத்தை வழிமறித்த மற்றொரு இரண்டு இளைஞர்கள் சிறுமியை காரில் கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். ஆனால் அந்த சிறுமியை அப்போதும் விட்டு வைக்காமல் மற்றொரு காரில் வந்த இரண்டு பேரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இதையடுத்து அவர்களும் அந்த சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய பின்னர் விடியற்காலை நேரத்தில் சிறுமியை அவரது வீட்டிற்கு அருகே இறக்கிவிட்டு சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் இச்சம்பவம் குறித்து காங்கேயம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் திருவிழாவில் இருந்த பதினேழு வயது சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்த வழக்கில் காமராஜபுரத்தைச் சேர்ந்த பிரபாகர் மற்றும் அவரது நண்பர் மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் குறித்து தகவல் கிடைத்தது. அதன் பிறகு தனிப்படை போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் தொட்டாம்பாளையத்தைச் சேர்ந்த தினேஷ், பாரதி நகரைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்கிற சதீஷ், ஓரம்புபாளையத்தைச் சேர்ந்த நவீன்குமார், சுந்தராண்டி வலசைச் சேர்ந்த நந்தகுமார் மற்றும் பாலசுப்ரமணி ஆகிய ஐந்து பேரை அதிரடியாக கைது செய்தனர். இதில் தொடர்புடைய ஜே என எழுதப்பட்ட கார் உள்ளிட்ட இரண்டு கார்கள், டூ வீலர் உட்பட நான்கு வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இதில் கைது செய்யப்பட்ட தினேஷ் என்பவரின் தந்தை கதிர்வேல்சாமி அதிமுக கிளை செயலாளராக உள்ளார். தற்போது அவரது மகன் தினேஷ் மூலனூர் அதிமுகவில் IT wing பிரிவில் பதவி கேட்டுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் முதலில் சிறுமியை கடத்தி சென்ற மணிகண்டன் மற்றும் பிரபாகரை மிரட்டி தினேஷ் தலைமையிலான கும்பல் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் இதில் சம்பந்தப்பட்ட அதிமுக பிரமுகர் தினேஷ் உட்பட எட்டு பேர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள எட்டு பேரையும் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலெக்டரிடம் பரிந்துரை செய்தார். அதன் பேரில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அதற்கான ஆவணங்களை பிறப்பித்து எட்டு பேரையும் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைக்க உத்தரவிட்டார். தற்போது பதினேழு வயது மாணவியை கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.